அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோதிட பலன்கள் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அல்லது ஓலைச்சுவடிகளில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வகையில் பலன்கள் கணிக்கப்படுவது உண்டுங்க. தற்போது பார்த்தோம் அப்படின்னா முன்னொரு காலத்துலலாம் சித்தர்கள், மகான்கள் இவர்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா ஓலைச்சுவடிகளில் தான் ஜோதிடத்தை கணித்து எழுதப்பட்டிருக்கும். அந்த ஓலைச்சுவடி கணிதம் அப்படிங்கிறது, அந்த கணிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றது. அதற்கு பிறகு நாகரிகம் வளர வளர பார்த்தோம் அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கம் உருவாச்சு. அதற்கு பிறகு திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது உருவாச்சு. ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவும் ஓலைச்சுவடி அந்த கணிப்புகளையும் ஜோதிடத்தையும் பின்பற்றி வருபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடத்தை பின்பற்றுபவர்களும் இன்றளவும் இருக்காங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடத்தை பின்பற்றுபவர்களும் இருக்காங்க. தற்போது இன்றைய பதிவில் நாம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஓலைச்சுவடிகளில் சித்தர்கள், மகான்கள் அப்படின்னு அவர்கள் கணித்து எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடி கணிப்புகளின்படி தற்போது மே மாதம் 4ஆம் தேதி கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கடந்த காலத்தை விட இந்த நேரத்தை நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு நன்மையையும் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. சில சாதகமற்ற கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறத சிறிது அளவில் வெளிப்படுமே தவிர அது பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நீங்கள் ஏதேனும் புதுசாக வேலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தொழிலோ வியாபாரமோ ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிறிது காலத்துக்கு அதை தள்ளி போடுறது நல்லது. இல்லை நீங்கள் ஏற்கனவே நான் தொழில் வச்சுருக்கேன், வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், சிறு தொழில் பண்ணிகிட்ருக்கேன், சுயதொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அதில் மேற்கொண்டு வந்து எந்த ஒரு வளர்ச்சிக்காகவும் வந்து முதலீடுகளை வந்து போட வேண்டாம். இருக்கிறத வச்சு அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே போதும். நீங்கள் புதுசாக வந்து எதையுமே வந்து பெரிய அளவில் வந்து முதலீடு பண்ணி அதை பெருசாக்கணும், விருத்தி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. மீறி நீங்கள் முதலீடு போட்டு அதை வந்து பெருசாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் தான் அதில் நஷ்டமாகும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்கள். இருக்கிறத வச்சு எப்படி நீங்கள் வந்து வளர்க்க முடியும், உங்களுடைய தொழிலை வந்து மேற்கொண்டு வந்து அதிக லாபத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. ஆனால் முதலீடு அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். இந்த காலம் வந்து உங்களுக்கு பண இழப்பு அப்படிங்கிறது வந்து அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது களவு போகலாம், நஷ்டமடையலாம், இல்லை வந்து ஏதேனும் ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் யாருக்காவது கடனாகவோ இல்லை பரிசாகவோ கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலமாக வந்து பண விரயங்கள் அதிக அளவில் ஏற்படும். இல்லைன்னா ஆடம்பர செலவுகள் கூட நீங்கள் மேற்கொண்டு பண விரயத்தை அதிகப்படுத்துவீங்க. இந்த மாதிரியான செயல்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கே திடீர் பண தேவை அப்படின்னு வரும்பொழுது இந்த காலத்தில் உங்களுக்கு பணம் வந்து கிடைக்காம போகவும் வாய்ப்பு இருக்குது. மற்றவர்களும் உங்களுக்கு உதவி செய்யாத வண்ணம் ஆகிடும். உங்களுக்கு தக்க சமயத்தில் நீங்கள் உதவி செய்தவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க இந்த நேரத்தில். அதனால் பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. யாருக்குமே வந்து அதிக அளவில் வந்து பலன் கடனாக கொடுக்கவோ இல்லை வாங்கவோ வேண்டாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் வந்து உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
கடந்த சில மாதங்களாகவே உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான நிலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். நல்ல வேலை கிடைக்குமா, இந்த வேலை நமக்கு பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு ஏதோ ஒரு வேலையை ஏதோ ஒரு கிடைச்ச வேலையை செய்து வந்த தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தினுடைய துவக்கத்தில் இருந்தே நல்ல வேலை வாய்ப்புகள், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சாத்தியங்கள் உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் மேலதிகாரிகளினுடைய பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்களின் கடந்த கால முயற்சிகளுக்கு ஏற்ப வெகுமதிகளும் பதவி உயர்வும் கிடைக்கப் பெறுவீங்க. உங்கள் தனி திறன்களை வளர்த்து கொண்டா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க. அதே மாதிரி உற்பத்தி தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சாதாரணமாக தாங்க இந்த காலகட்டம் இருக்கும். யாரையும் நம்பி முதலீடு செய்கிறதோ அப்படி இல்லைன்னா மற்றவர்களின் யோசனைகளை பரிசீலிக்காமல் பயன்படுத்துவதோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். அப்படிங்கிறதுனால கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அவசரமாக முடிவெடுப்பது, இதன் காரணமாக வந்து உங்களுக்கு பல பிரச்சனைகள் உருவாகலாம். அதாவது அவசரமாக முடிவெடுப்பது, காரணம் இல்லாமல் கோவப்படுறது, இவை எல்லாமே எதிர்மறையான விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்துங்க. யாரையும் ஆலோசிக்காம மூன்றாவது நபரை நம்பி பணத்தை முதலீடு செய்வது, அப்படி இல்லைன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுப்பது பண இழப்புக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பல வகைகளில் நன்மை ஏற்பட்டாலும் சில விஷயங்களில் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கால தாமதத்தை ஏற்படுத்த தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பு நீங்கள் பெருசாக வச்சுக்க வேண்டாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏமாற்றம் உருவாக வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வீண் சச்சரவுகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகள் வீட்டின் நிலையை அறிந்து நடப்பாங்க. பெற்றோர் உடல் நலனில் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி தாய்மாமன் வழியில் அனுகூலங்கள் உருவாகலாம். உழைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். தனியார் பணியில் இருக்கிறவங்க அதிகமான வேலை பளுவை சந்திப்பாங்க. அதே மாதிரி பங்குதாரர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. புதிதாக தொழில் தொடங்க போட்ட திட்டம் இந்த காலகட்டத்தில் தள்ளி போகுங்க. குடும்பத்தினரிடம் அமைதியாக செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமாக தடைபட்டிருந்த திருமணம் கைகூட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. பிரிந்து சென்ற பிள்ளைகள் வந்து சேருவாங்க. இளைஞர்கள் தகுதிக்கு ஏற்ப புதிய பதவிகளை அடைவாங்க. அதே மாதிரி கலைத்துறையினர் நல்ல பெயரையும் புகழையும் அடைவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவின் காரணமாக பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அது தங்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் செலவுகள் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சேமிப்பை அதிகரிக்க செய்ய பாருங்க. அனாவசிய பொருட்கள் வாங்குறத தவிர்த்து கொள்ளுங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். சம்பாதிக்கக்கூடிய பெண்களும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அலுவலக வேலையை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வியாபாரத்திலையும் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடையலாம். பெருசாக டென்ஷன் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். யாரை நம்பியும் யாருக்காகவும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்தும் கொஞ்சம் போட வேண்டாங்க. எதற்காகவும் போடாதீங்க. அதே மாதிரி மூன்றாவது நபரை கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாங்க.
இது இரண்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. எந்த ஒரு வேலையையும் யோசித்து செய்ய வேண்டியது அவசியங்க. உடனடியாக ஒரு முடிவை எடுத்துடுவீங்க. இதன் காரணமாக கஷ்டமும் படுவீங்க. அதனால் உடனடியாக அர்ஜென்ட்டாக முடிவெடுக்கிறத தவிர்ப்பது நல்லதுங்க. அதே மாதிரி வந்து இந்த காலத்தில் வந்து உங்களை பார்த்து ஏளனமாக பேசினவங்க எல்லாருமே உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.